Hi students, welcome to Chennai IAS Academy. தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். எஸ், முக்கியமா தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் படிக்கணும். அப்ப அந்த தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் அப்படின்னு எடுத்து பார்த்துட்டீங்கன்னா மொத்தம் 3 பகுதியா இருக்குது. பகுதி ஆ, பகுதி ஆ, அடுத்து பகுதி இ. அதாவது பகுதி ஆல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலக்கணம் இருக்கும். பகுதி ஆ நெடில என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலக்கியம் இருக்கும். பகுதி ஈல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிஞர்களும் தொண்டுகளும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய tamil புலவர்களுடைய நேம் பற்றி இருக்கும். இப்ப இதுல உனக்கு இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்ல எந்தெந்த யூனிட்ல எவ்வளவு கேள்வி கேட்பாங்க அது பார்த்துட்டோம், முடிஞ்சது. அடுத்து தமிழ்லையும் நம்ம பார்த்துட்டோம், பகுதி ஆள எவ்வளவு கேட்பாங்க, பகுதி ஆள எவ்வளவு கேட்பாங்க, பகுதி ஈல எவ்வளவு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே, இப்போ இதை நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு பாட்டுல நல்லா கவனிச்சுக்கோ, அந்த பகுதி ஆ இருக்குது, அதுல மட்டும் நிறைய தலைப்பு இருக்கு. நீ சிலபஸே எடுத்து பார்த்தா 22 தலைப்புகள் இருக்கும். ஓகேங்களா? நம்ம வீடியோஸ் போட்டதுமே அப்படிதான் இருக்கும். ஆன்லைன் கிளாஸ் வந்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திருப்பீங்க. ஆன்லைன் கிளாஸ் பசங்களுக்கும் அந்த வரிசையில தான் ஆக்சுவலா வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடியோஸும் இருக்கும். அப்போ அதுல எந்த டாபிக்ல அதிகமா கேட்கிறாங்க, இந்த டாபிக்ல இவ்வளவு அதிகமா கேள்வி வந்திருக்கு, அப்ப அது நல்ல முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அதுக்காக ஒரு 5 வருடங்கள் பாருங்க, 2016ல இருந்து 2023, அதாவது லாஸ்ட் இயர்ல நடந்த வரைக்கும் ஒரு சில எக்ஸாமை வச்சு மொத்தமா அனலைஸ் பண்ணி எத்தனை தேர்வுகள்ல எந்தெந்த டாபிக்ல எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க, மொத்தமா பார்த்தா தமிழ்ல இந்த டாபிக்ல இந்த வருஷத்துல எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க சொல்லிட்டு மொத்தமா லாஸ்ட் கொடுத்திருக்கேன். 961 கேள்விகளாக மொத்தம் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப எதுல இந்த ஒரு பாட்டுல மட்டும். அப்ப யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இதுக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்குதுங்கிறது. ஓகேங்களா? ரைட்டா? நம்ம ஒவ்வொரு டாபிக்லையும் என்னென்ன கேட்டிருக்காங்க, எப்படி நம்ம ஸ்பிளிட் பண்ணிருக்கலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் தலைப்புன்னு சொல்லிட்டு சிலபஸ் இருக்கக்கூடிய மொத்த இதையும் நான் ஸ்பிளிட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து ஒவ்வொரு வருடம், அதாவது ஒரு 10-15 வருஷம் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஆனா அவ்வளவு அனலைசிஸ் தேவையில்லை. லாஸ்டா ஒரு 7 இயர்ஸ் அனலைசிஸ் இருந்தா கூட போதும். அப்ப 2016, 17, 18, 19, 20, 21, 22, 23. அது 2019 நடந்த தேர்வு ரொம்ப கம்மி. 2021 2021 தேர்வுகளே நடக்கல. என்ன காரணம்? கோவிட் பெருந்தொற்று. அதனால தேர்வு நடக்கவே இல்லை. அதனால எல்லாத்துலயும் டேஷ் டேஷ் தான் போட்டிருப்போம். இது எல்லாமே நான் ஃபர்ஸ்ட் காலம்ல கலர் டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் இது என்ன அப்படின்னா எத்தனை தேர்வுகள் இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் 2014ல மொத்தம் 7 எக்ஸாம்ஸ் நடந்திருக்கும், 7 எக்ஸாம் நடந்திருக்கும். அந்த 7 எக்ஸாம் அப்படிங்கிறதுனால 7 எக்ஸாம் நடக்கப்பட்ட கொஸ்டின் அனலைஸ் பண்ணி ஸ்பிளிட் அப் இருக்குது. 2017ல 3 எக்ஸாம் உடைய கொஸ்டின் பேப்பர், 2018ல 4, 2019ல GROUP 4 நடந்திருக்கும் 2 கொஸ்டின் பேப்பர். ஓகே, 2022ல 6 கொஸ்டின் பேப்பர் GROUP 4 group 2 நடந்திருக்கும். 2023ல பெரிய லெவலில் நடக்கிற சின்ன எக்ஸாம்ஸ் 2 எக்ஸாம் நடந்தது. ஓகேங்களா? மொத்தமா 24 எக்ஸாம்ஸ் அனலைஸ் பண்ணி கீழே லாஸ்டா மொத்தம் எத்தனை கொஸ்டின் கொடுத்திருக்கோம், ஒவ்வொரு பார்ட்டோடைய டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டினை வந்து 27 இங்க கொடுத்திருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ உடனே நீ எப்படி இதை அனலைஸ் பண்ற அப்படின்னா, இவ்வளோ இயர் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா உட்காந்து அனலைஸ் பண்றதை விட நீ லாஸ்ட் இந்த இருக்கு பாருங்க, இந்த தலைப்பு இங்க இருக்கக்கூடிய லாஸ்ட் இந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணு, ரொம்ப ஈஸியா இருக்கும் உனக்கு. எந்த டாபிக்ல அதிகமா கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதை நீ எப்படி பார்க்கணும்னா, நீ இந்த ரோலையும் பார்க்கலாம், இந்த ரோலையும் எது அதிகமா கேட்டிருக்காங்க பார்க்கலாம். ஆனா அதுல எக்ஸாம்ஸ் எத்தனை எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு, இப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு, அதனால 29 கேள்வி கேட்டிருக்காங்க, கரெக்ட் தான். ஆனா இங்க 2 எக்ஸாம் நடந்திருக்கு, ஆனா 18 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த முக்கியத்துவம் பாத்தீங்கன்னா, அதாவது பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்து இந்த டாபிக்ல. அப்போ இதே மாதிரி நம்ம முக்கியமான டாபிக்கை மட்டும் நான் சொல்லி இது எந்த அளவுக்கு அதிகமா கேட்டிருக்காங்க, லாஸ்ட் எந்த அளவுக்கு அதிகமா கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஓரலா சொல்றேன். இதோடைய PDF நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் நான் கொடுத்து வைக்கிறேன், சரிங்களா? டவுன்லோடு பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? பார்க்காம ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் tamil எண்கள் சொல்லுவாங்க பாத்தீங்களா, கே ஊ ஞ சூன்னு எழுதிருக்கீங்க. சின்ன வயசுல 9th 10th தான் கண்டிப்பா ஒரு மார்க் வரும். அந்த இதை வச்சு பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. 13, 4 கொஸ்டின், 3 கொஸ்டின், 2 எக்ஸாம்ஸ்ல வரல 2 இயர்ல. அடுத்து 6, 1, மொத்தமா கிட்டத்தட்ட 27 கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்க. அடுத்து பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஓகே, மேட்ச் the ஃபாலோயிங்ல, அதாவது ஒரு சொல்லும் பொருளும் கொடுப்பாங்கல்ல, ஒரு சொல். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு கூட பசங்க கிட்ட கேள்வி கேட்டிருந்தோம், நம்ம கிளாஸ் பசங்க கிட்ட. அப்படி கேட்கும்போது ஒரு பழைய 10th old புக்கை படிக்க வச்சு கேள்வி கேட்டோம். அப்படி கேட்கும்போது சொன்னோம், மேனி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டோம். அப்போ மேனி என்பதன் பொருள் வந்து உடல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி சொல்லும் அதோடைய பொருளையும் கேட்பாங்க, பொருத்துதல். அப்ப அதுல இருந்து பாத்தீங்கன்னா எத்தனை கேள்வி பாருங்க அதிகமா வந்துடும். 2016ல 40 கேள்வி, 17ல 24 கேள்வி, அடுத்து 18ல 24, 2019ல 2 எக்ஸாம்ஸ் தான் 6 கொஸ்டின்ஸ் வரல, 2012 6 எக்ஸாம்ஸ் 29, இங்க 2 எக்ஸாம்ஸ் 18 கேள்விகள். மொத்தமா இதுல இருந்து ஓரளவுக்கு அதிகமான வெயிட்டேஜ் 141 கேள்வி வந்திருக்கு. நமக்கு தெரியும் இந்த பொருளை தேர்ந்தெடுத்தது நிறைய இருக்கு. ஒரு செய்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 10-15 வார்த்தைகள் படிக்க வேண்டியது இருக்கும். கடினம் தான், ஆனாலும் படிச்சுதான் ஆகணும். ஓகே, அடுத்து பிரித்து எழுதுக. ஆவரேஜ் கேட்கிறாங்க பாருங்க. ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 கொஸ்டின் வராத அளவுக்கு ஆவரேஜா இருக்கு. அந்த மாதிரி பாரு, 6 இங்க 9 கொஸ்டின் வந்திருக்கு. அப்போ 1 2 அந்த மாதிரி பிரித்து எழுதுக கம்பல்சரி வருது. பிரித்தெழுதுக பொறுத்த வரைக்கும் நீ உட்கார்ந்து எல்லா பிரித்தெழுதையும் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காது, ஈஸி தான். அது நிறைய விதிகள் தெரிஞ்சுக்கிட்டனாலே ஈஸியா பிரித்தெழுதுக பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல், அதுவும் பிரித்தெழுதுக மாதிரி ஆவரேஜ் தான், ரொம்ப அதிகமா கேட்கல, ஆவரேஜ் தான். மேடு பள்ளம் இந்த மாதிரி சின்ன சின்ன எழுத்து சொல் கேட்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட வேணாம். அடுத்து வந்துருங்க சந்திப்பிழை, சூப்பரா வந்து, அதாவது சந்திப்பிழை, ஒருமை பன்மை, மரபு பிழை, வலுவு சொற்களை நீக்கி எழுதுதல், நேர்கூற்று அயற்கூற்று, இதர வினாக்கள், இவ்வளோ டாபிக். ஆமா, இவ்வளோ டாபிக்கும் ஒரே இதுல கேட்டிருப்பான், ஒரே அது ரிலேட்டடா கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் ஓரளவுக்கு வெயிட்டேஜ் இருக்குன்னா ரொம்ப கிடையாது. 14, 28 டேஷ் 4, 16, 11, 16 அந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டே எக்ஸாம்ஸ்ல 2023 14 கேள்வி, அப்போ 7 கேள்வி வந்திருக்கு. நமக்கே தெரியும், போன குரூப் 4 குரூப் 2லயோ அந்த நம்ம கூட ரிவிஷன் பண்ணும்போது சொல்லியிருந்தோம், என்னது அந்த வலப்பக்க சுவரில் எழுதாதே, வலது பக்கம் சுவற்றில் எழுதாதே, வலப்பக்க சுவற்றில் எழுதாதே, அந்த வலுவு சொற்களை நீக்கிக்கிற ஒரு கொஸ்டின் வந்ததுல அதான் கேட்டிருக்காங்க. அதுதான் அந்த டாபிக். அது மாதிரி நேர்கூற்று அயற்கூற்று கேட்போம், மரபு பிழை கண்டிப்பா கேட்பாங்க, படிச்சுக்கணும். அதுக்கு நல்ல ஒரு வெயிட்டேஜ் இருக்கு. அடுத்து வா, ஆங்கில சொல்லுக்கு நிகரான tamil சொல் இது கேட்பாங்க. ஜெராக்ஸ் அப்படின்னா tamil சொல் என்ன, டிஃபன் அப்படின்னா tamil சொல் என்ன, இதெல்லாம் கேட்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஒலி வேறுபாடு, இது கண்டிப்பா வரும். ஓகேங்களா? ஒலி நெடில் கிடையாது, குறில் தான். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்து, அதாவது அந்த மயங்குழி பிழையில வரும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்றோம். என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், வாழை வாழை வாழை. ஓகே பாருங்க, வாழை வாழை வாழை. ஓகே, இப்போ இந்த மூணு இதுவுமே அந்த ப்ரொனன்சியேஷன் கிட்ட ஒலி வேறுபாடு தான் டிஃபரன்ஸா வருது. அப்போ இந்த ல ல ல மயங்குழி பிழையில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை டிஃபரன்ஷியேட் பண்ணி அதோடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். சரிங்களா? அப்போ ஒலி வேறுபாடு இருந்து கேட்கிறாங்க. இது ஆவரேஜ் தான், ரொம்ப ஆவரேஜ் தான். ஓகேங்களா? 1 கொஸ்டின் 2 கொஸ்டின் வருது, அவ்வளவுதான், முடிஞ்சது. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி, ஈஸியானது. ஒரு 42 ஓரெழுத்து ஒரு மொழி தான் இருக்கு. அதை நீ படிச்சுட்டுன்னா ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் அடிச்சிடலாம். போன தடவை நிறைய வந்திருந்தது, பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அடுத்து ஆகு பெயர் ரொம்ப லீஸ்ட் தான், கம்மி. கடைசி ஒரு 3-4 வருஷத்துக்கு கேள்வியே இல்லை, பாத்துக்கோ. ஓகேவா? கடைசி 4 வருஷத்துக்கு ஆகு பெயர் கேள்வியே இல்லை. இது கொஞ்சம் பழைய சிலபஸ் இருக்கலாம். அடுத்து பாருங்க, வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று வினையச்சம் வினையாளனையும் பெயர் கேட்கிறாங்க. வேர் சொல் கொடுத்துருவாங்க, அதற்கு இணையான வினையச்சம். வினையச்சம்னா ஈ ஊட முடிஞ்ச வினையச்சம் சொல்றோமா, அதே மாதிரி அதை கேட்கிறாங்க. அது அகர வரிசைப்படி. சரிங்களா? அகர வரிசைப்படினா அந்த ஆனாவன வரிசை இருக்கும்னு அதன் அடிப்படையில கேள்வி கேட்பாங்க. அது ஒரு கொஸ்டின்ஸ். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி, எஸ், இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டேஜ் கம்மி. அடுத்து அதிக வெயிட்டேஜ் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்வினை பிறவினை செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்கள் கைந்தறிதல், இது கேட்கிறாங்க. சரிங்களா? நல்ல ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. 50 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க மொத்தமா. அடுத்து உவமையால் விளக்கம் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதல், வலு வலா வலுவமைதி, அது வந்து 34 கொஸ்டின்ஸ். அடுத்து பெரிய அளவுக்கு ஒரு வெயிட்டேஜ் அப்படின்னு வந்துட்டேன்னா அகப்பொருள் புறப்பொருளை பற்றி. ஓகேவா? அகப்பொருள் புறப்பொருளை பற்றி கிட்டத்தட்ட 36 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது நல்ல ஒரு வெயிட்டேஜ் இருக்கு. அடுத்து வல்லினம் மிகும் மிகா இடங்கள் 1 கேள்வி 2 கேள்வி தான் கேட்கிறாங்க. அணி பாவகை புணர்ச்சி ஃபர்ஸ்ட் நல்ல வெயிட்டேஜ் இருந்திருக்குப்பா, அப்புறம் அப்படியே கம்மியாயிட்டு லாஸ்ட் எக்ஸாம் ஒன்றே கேட்கல, 2022 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்டா தொகை நிலை தொகா நிலை அது வந்து ஆவரேஜா வருது, அவ்வளவுதான், ரொம்ப அதிகமா வருது. ஓகே, அப்போ எந்த டாபிக்ல அதிக வெயிட்டேஜ் அப்படின்னு பாக்குறதுக்கு இதோட அனலைசிஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஓகே, அப்ப இதோடைய பார்ட் 2, அதாவது பகுதி ஆ பகுதி இ, இதுக்கும் இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீ கமெண்ட் பண்ணுங்க. பகுதி ஆ மற்றும் பகுதி இ க்கு தேவை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க அடுத்த வீடியோவும் இதை அனலைஸ் பண்ணிட்டு நாங்களும் அடுத்த வீடியோ லான்ச் பண்றோம். ஓகேங்களா? இதோட PDF description இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.